ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோகனட் மில்க் ஷேக். அதுவும் நம்ம பாடியை வந்து எப்படி கூலிங்காக ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும், அது மாதிரி சில சின்ன சின்ன டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். வயிற்றுல இருக்க புண்ணை கூட இந்த ட்ரிங்க் உங்களுக்கு ஆற்றும். இது ரொம்ப கம்மியான பொருளில் செய்கிறது தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பால் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் எடுத்திருக்கேன். சுகர் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஹனி போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது, ஏன்னா வந்து ஃப்ளேவர் மாற்றிடுது. தேங்காய் தண்ணி அல்லது இளநீர் தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் நீங்கள் எது இருக்கோ அது ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவு கோகோனட் மில்க் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிடுங்க. இதில் வந்து நீங்கள் ஐஸ் சேர்க்காம டேரெக்டாகவே சில் இல்லாமல் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கிறோம். சப்ஜா சீட்ஸ் பற்றி நிறையா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தனி வீடியோவாக போடுறேன்னு சொன்னேன். பட் என்னால் அதுக்கான ஒரு டைம் எடுத்து செய்ய முடியல. இது வந்து இந்த சப்ஜா சீட்ஸ் வந்து நம்ம பாடியில் உள்ள ஹீட்டை உடனே ரெடியூஸ் பண்ணுது, உடம்பை வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்குது. அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க தேங்காய் பால், இளநீர் தண்ணி ரெண்டுமே வந்து நம்ம வயிறை வந்து புண் இல்லாமல் க்ளீனாக பார்த்துக்குது. வயிற்றுல இருக்க கழிவெல்லாம் தேங்காய் தண்ணி, இளநீர் தண்ணி வந்து வெளியாக்குது. ஸோ உங்கள் பாடி நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம். நீங்கள் இன்னும் கூட உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா ஏதாவது வெனிலா எசன்ஸ் அது மாதிரி ஒரு ட்ராப் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஸோ நம்மளோட ரெசிபி கோகோனட் மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணிவிட்டு எல்லோரும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது போல் இன்னும் நிறைய சம்மர் ரெசிபி, மில்க் ஷேக் அது மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிறைய ரெசிபி வந்துகிட்டே இருக்குது. Thank you.